அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபு இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே கியூஆர் ஸ்கேன் கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ், நாம் தஸ்கீர் என்ற பொது தலைப்பின் கீழ் இன்று நாம் மூன்றாவது பாடத்தை காண இருக்கின்றோம். வாருங்கள், இந்த பாடத்தை முழுமையாக கண்டு இதனுடைய விளக்கத்தை முழுமையாக கண்டு நாம் இதை மறக்காமல் இருப்பதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. இப்ப கடந்த பாடத்தில் தஸ்கீர் என்ற தாரீஃப் என்ன, தஸ்கீர் என்றால் என்ன என்ற ஒரு தெளிவை கண்டோம். அதனுடைய சீகாக்கள் என்ன என்று கண்டோம். அதே போல சில வார்த்தைகள் நான்கு எழுத்து ஐந்து எழுத்தை சார்ந்தது, ஆனால் சுலாசியுடைய தஸ்கீர் அதுக்கு கொடுக்கப்படும் என்பதை கடந்த பாடத்தில் நாம் கண்டோம். அப்படிதானே? ஃபுஐல் வசனில் கொண்டு வர வேண்டும். ஒரு நாலு எழுத்து தனி தைனிசுடைய தா, மக்சூருடைய மம்தூதுடைய அலிஃப் சேர்ந்தால், அதே போல அலிஃப் முன்சாயிதாக வந்தால், அஃபாலுடைய வசனில் வந்தால் அதில் என்ன செய்யப்படும்? ஃபுஐல் சுலாசியுடைய தஸ்கீர் அதற்கு கொடுக்கப்படும் என்றெல்லாம் கண்டோம். இன்று நாம் ஒரு தஸ்கீரை பற்றி தான் படிக்க இருக்கின்றோம். மூன்றாவது பாடம் என்னவென்றால் மா யுஆமலு முஆமலத்த ருபாஇ இந்த தஸ்கீரி. இப்ப போன இதுல முஆமலத்தை சுலாசி பார்த்தோம், இங்க ருபாயி பார்க்கிறோம். தஸ்கீரின் சமயத்தில், தஸ்கீர் என்றால் அரபியிலே மனனம் செய்து கொள்ள வேண்டும் என்று நாம் கண்டோம் அல்லவா? அதோடைய தெளிவை அங்கே பார்த்து விட்டோம். இப்ப தஸ்கீரின் சமயத்தில் நான்கெழுத்தை சார்ந்ததுக்கு சார்ந்த ஒரு வார்த்தையின் அமலாக அமல் செய்யப்படுமே அந்த ஒன்று. இப்ப அந்த ஒரு அமலாக நான்கெழுத்தை சார்ந்தது அமலாக அமல் செய்யப்படும் ஒன்று. இப்ப நான்கெழுத்துக்கு என்ன அமல் கொடுப்போம் தஸ்கீரின் சமயத்தில்? ஃபுஐஇல், ஃபுஐஇலுன் அந்த வசன்ல கொண்டு வருவோம், அப்படிதானே? அந்த வசனே, அந்த வசன் அதான தஸ்கீருடைய வசன். அந்த தஸ்கீரின் சமயத்தில் ருபாயிக்கு என்ன அமல் கொடுப்போம், அதே அமல் செய்யப்படும் ஒன்று. அதை தான் என்ன செய்ய போகின்றோம் இன்று நாம் காண இருக்கின்றோம். சரியா?
இது ஒரு சிறிய பாடம் தான். அல் அம்சிலத்து உதாரணங்கள் இங்கு ஒரு பகுதி கொடுத்துள்ளார்கள், இங்கு ஒரு பகுதி கொடுத்துள்ளார்கள். ஆஹ் எப்பவும் போல இதற்கு பெயர் என்னது? முகப்பரா என்பார்கள். அதே போல இது முசகரா, அதாவது சாதாரண ஒரு வார்த்தை, அதற்கு முகப்பரா என்பார்கள். அதே போல அதற்கு தஸ்கீர் வரக்கூடியதற்கு முசகரா என்பார்கள். முசகரா என்றால் என்னது? சிறியதுன்னு என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய, ஆஹ் இல்லாட்டி இழிவை குறிக்கக்கூடியதற்காக அந்த தஸ்கீர் யூஸ் பண்ணுவாங்க என்று நாம் பார்த்தோம். இல்ல சிறியது, இப்ப திஃபுன்னா குழந்தை, துஃபைன்னா சிறிய குழந்தை. ஆஹ் மேல நிறைய உதாரணம் பார்த்தோம். வருதா ரோஜா, உரைதா அப்படின்னா சின்ன ரோஜா. அப்ப சின்னதுன்னு அர்த்தம் அர்த்தம் கொடுக்கறதுக்காக தனியா சின்னதுன்னு எழுத மாட்டாங்க. நம்ம சொல்லும் போது தமிழ்ல சொல்லும் போது சின்ன ரோஜா அப்படின்னு சொல்றோம், அப்படிதானே? ரோஜாவோட சின்னன்ற வார்த்தையை சேர்த்துக்கிறோம். ஆனா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வார்த்தை எல்லாம் சேர்க்க மாட்டாங்க அரபியர்கள். அந்த வார்த்தையே கொஞ்சம் என்ன செஞ்சிருவாங்க, மாடலேஷன் பண்ணி கொஞ்சம் மாத்தி மாத்தி ஃபு ஐல் மேல அதான் பார்த்தோம், ஃபு ஐ இல் வசுன்னு, அப்படி இல்லாட்டி ஃபு ஐல் வசுன், மூணுனா ஃபு ஐல் வசுன்னு, நாலுனா ஃபு ஐ இல் வசுன்னு, அஞ்சுனா ஃபு ஐ இல் வசுன்னு. ஆஹ் இந்த மாதிரி அந்த வார்த்தையே கொஞ்சம் மாத்தி அது சின்ன அர்த்தம் கொடுக்க வச்சிருவாங்க. சரியா? அப்ப அந்த தஸ்கீர் தான் என்ன செஞ்சிருக்காங்க, இங்க சொல்லியிருக்காங்க. இப்ப சாதாரண வார்த்தை முக்கப்பரா என்பார்கள். இப்ப முக்கப்பரானா பெருசு, நாங்க முன்னாடி சொல்லிட்டு இருக்க மாதிரிதான். என்னன்னு சொல்லி அர்த்தம் வச்சிடக்கூடாது, பெருசுன்னு சொல்லி என்ன செஞ்சிடக்கூடாது, அர்த்தம் வச்சிடக்கூடாது. அதுக்கு முக்கப்பரான்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இந்த சின்னதை கவனிச்சு இது பெருசு, அதை கவனிச்சுதான் அதுக்கு முக்கப்பரான பேரு. ஆனா இதுல எந்த ஒரு சிஃபத்து பெருசு சின்னது நம்ம என்ன செய்யக்கூடாது, குறிப்பிடக்கூடாது. சாதாரண சாதாரணமாக தான் குறிப்பிட வேண்டும். இப்போ உதாரணமா பாருங்க, கந்தரத்துன், கந்தரத் என்றால் பாலம். இப்ப இது முக்கப்பராவான வார்த்தை, சரியா? சாதாரண வார்த்தை. ஆனா இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம், முக்கப்பரா. எதை கவனிச்சு இதுக்கு முக்கப்பரான்னு பேர் வருது? முசகராவை கவனிச்சு இதுக்கு முக்கப்பரான்னு பேர் வருது. அதனால இது பெரிய பாலம்னு அர்த்தம் வைக்கணும்னா இல்லை, இதோட அர்த்தமே என்னது, ஆஹ் என்னது பாலம் தான். சரியா? அப்ப குணை தீரத்துன், இப்ப குணை தீரத்துன் சிறிய பாலம், புரியுதா? இப்ப குணை தீரத்துன் சிறிய பாலம், இதை கவனிச்சு இது என்னது பெரிய பாலம் தானே, அதனால இந்த வெறும் பாலம் தான் கொடுக்க வேண்டும். இதை கவனிச்சு இதுக்கு என்ன செய்யறோம், முக்கப்பரான்னு பேர் சொல்றோம். சரியா? இப்ப இந்த முக்கப்பரான வார்த்தை தனியா கொடுத்திருக்காங்க. அதே போல இது என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு சகராவை அது கூடயே கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்து விட்டு என்ன செய்வோம், நாம் பாடத்திற்குள் போவோம். கந்தரத்துன் பாலம், புனை திரத்துன் சிறிய பாலம். அதுக்கப்புறமா பாருங்க, மிஹ்பரத்துன் மைப்பேனா, முஹைபிரத்துன் சிறிய மைப்பேனா. சரியா? அப்புறம் பாருங்க, மக்ரிபியும், மக்ரிபி மொராக்கோ நாட்டுக்கும் இந்த பெயரை சொல்லுவார்கள். இப்ப மொராக்கோ நாட்டை சார்ந்தவன் என்று கூட சொல்லலாம். அப்ப முகைரிபினா மொரோ மொராக்கோ நாட்டை சார்ந்த சிறியவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப ஜாஃபரி என்பது ஒரு ஊரின் பெயர். நிறைய ஊர் இருக்கிறது. மிஸ்ர் நாட்டில் ஜாஃபர் என்ற ஒரு பெயரில் ஒரு ஊர் இருக்கிறது. அதே போல பக்தாதில் ஒரு ஊர் இருக்கிறது. அதே போல முத்தவக்கில் அவர்களுக்கு ஒரு கோட்டை கூட இருக்கிறது. சரியா? ஜாஃபரி என்ற பெயரில். அப்போ இங்க ஜாஃபரி நாட்டை சார்ந்தவன் அர்த்தம். அப்ப ஜுஐஃபிரினா ஜா ஜாஃபரி நாட்டை சார்ந்த சிறியவன் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப அர்பி ஆ உ புதன்கிழமைன்னு அர்த்தம். உரைபி ஆ உ அப்படின்னா என்னது? சின்ன புதன்கிழமை. புரியுதா? அப்ப அதுக்கப்புறமா பாருங்க, குர்ஃபுசாஉனா குந்தி அமருதல்னு அர்த்தம். குரைஃபுசாஉ அப்படின்னா சிறிய குந்தி அமருதல் அப்படின்னு அர்த்தம். அந்த அமரும் நிலை. சரியா? அந்த அமரும் நிலை தான். இப்ப குர்ஃபுசானா இவ்வாறு அமர்வதற்கு தான் என்ன செய்வாங்க? குர்ஃபுசா என்று கூறுவார்கள். அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க? இங்க கொடுத்திருக்காங்களே, ஆஹ் தைதபானு. அப்ப தைதபான் என்றால் காவலாளி. துயைதிபானு அப்படின்னா சிறிய காவலாளி. அது போல ஜஅஃபரானு அப்படின்னா குங்குமப்பூ. ஜுஐஃபிரானு அப்படின்னா இந்த சிறிய குங்குமப்பூ, சிறிய அளவிலான குங்குமப்பூ. ஜஅஃபரானுனா குங்குமப்பூ. சரியா? அப்ப சிறிய அளவினால குந்தி அமரக்கூடிய நிலை, இது நன்கு அமரக்கூடிய நிலை. இது புதன்கிழமை, இது என்னது? சிறிய புதன்கிழமை காலம், அதாவது சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னு காட்டுறதுக்காக என்ன சொல்றாங்க? சிறிய புதன்கிழமை. அப்ப பாருங்க, இங்க என்ன? கம்தரா என்பது ஐந்து எழுத்து, மிஹ்வரா என்பதும் ஐந்து எழுத்து, மீம் ஹா பா ரா தா. அதே போல மக்ரிபி மீம் கைன் ரா பா யா ஐந்து எழுத்து, ஜாஃபரி அதுவும் என்னதுதான் ஐந்து எழுத்து. இது எல்லாமே என்னவா இருக்கு? ஐந்து எழுத்தா இருக்கு. அப்ப ஐந்து எழுத்தாக இருக்கும் பொழுது ஃபுஐஈல் வசன் அப்படின்னு தானே வரணும். கம்தரா ஐந்து எழுத்து தானே. ஐந்து எழுத்துக்கு நம்மளுக்கு இது வரைக்கும் தஸ்கீர் பாடத்துல வரல தானே. எப்போ ஐந்து எழுத்து இருந்து அதுல என்ன வந்திருக்கணும்? கடைசிக்கு முன்னாடி மத்துடைய எழுத்து வந்தா அதுக்கு ஃபுஐல் வசன் ஒண்ணு சொல்லி கொடுத்தாங்க. மிஃப்தாஹ் என்பதில் ஐந்து எழுத்து தான், ஆனா கடைசிக்கு முன்னாடி மத்துடைய எழுத்து வந்தால் ஃபுஐல் அந்த வசன்ல வரும்னு சொன்னாங்க. ஆனா இங்க அப்படிலாம் வரலையே. அப்ப இதுக்கு நம்மளுக்கு வசனே சொல்லி தரலையே, ஐந்து எழுத்துல ஆஹ் தஸ்கீர் எப்படி எடுக்கணும் அப்படின்னு என்ன செய்யல, நமக்கு சொல்லி தரலையே அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆனால் இங்க நம்மளுக்கு எந்த வசன் ஐந்து எழுத்து தான், ஆனா நான்கு எழுத்து வசன் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஃபுஐல் அப்படிதானே? அந்த நாலு எழுத்து வசனிலே என்ன செஞ்சிருக்காங்க? இந்த ஐந்து எழுத்து வார்த்தையை கொண்டு வந்திருக்காங்க. சரியா? கந்தரத்துன் என்பது ஐந்து எழுத்து. ஆனா அதோடைய வசனு பாருங்களேன், நாலு எழுத்துக்குரியதுக்கா வந்திருக்கு. ஃபுஐஇல் குனைத்திர். சரியா? அப்ப கடைசியில தனி சொல்லித்தா தனியா வந்திருக்கு. அப்ப நாலு எழுத்துடைய வசனை என்ன செஞ்சிருக்காங்க? ஐந்து எழுத்து கொடுத்திருக்காங்க. அப்ப எப்ப இந்த மாதிரி கொடுக்கலாம்? ஐந்து எழுத்து ஆஃப் நூன் தா ரா தா தானி சொல்லியத்தா ஐந்து எழுத்து. ஆனா ஃபுஐஇல் குனைத்திர்னு நான்கு எழுத்துடைய வசன் கொடுத்திருக்காங்களே, எப்ப கொடுக்கலாம்? அதான் இந்த பாடம். அதான் சொன்னாங்களே, நான்கு எழுத்தையுடைய அமலாக அமல் செய்யப்படும் ஒன்று. சரியா? இப்ப ஐந்து எழுத்து வரும் பொழுது ஃபுஐஇல் நான்கு எழுத்து ருபாயோடைய அமல் செய்யப்படும். எப்பொழுது என்றால் அனீஸோடைய தா சேரும் பொழுது. தானீசுடைய தா சேர்ந்தால் என்ன வரும்? ஆஹ் ஃபுஐஇல் வசனில் கொண்டு வந்து விட்டு தனிசுடைய தா தனியாக கொட வேண்டும். அதற்கு பிறகு நிஸ்பத்துடைய யா, அதாவது மக்ரிப் நாட்டை சார்ந்தவன் அப்படின்னு சார்ந்தவன் அப்படி அந்த யாவை கொடுக்கும். அந்த யாவுக்கு பேர் நிஸ்பத்துடைய யா என்பார்கள். ஜஅரஃபி ஜஅஃபரியு, ஜஅஃபர் நாட்டை சார்ந்தவன். இப்ப இந்த யா சேரும் பொழுது சார்ந்தவன் என்ற அர்த்தத்தை கொடுக்கும். நிஸ்பத் அதனுடைய சார்ந்தவன் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். இந்த யா சேரும் பொழுதும் இந்த யாவை கழட்டி விட்டுட்டு தனியா விட்டுட்டு இந்த மக்ரிபுக்கு மட்டும் முகைரிப், ஜாஃபருக்கு மட்டும் ஜுஐஃபிர் அப்படின்னு நான்கு எழுத்து வசனை கொடுத்து விட்டு இந்த யாவை மறுபடியும் சேர்த்துக்கணும். முகைரிபி கடைசியில மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்களா? அதே போல ஜுஐஃபிரி கடைசியில சேர்த்துக்கிட்டாங்களா? இந்த மாதிரி சேர்த்துக்கணும். சரியா? அப்ப தனிசுடைய தா, நிஸ்பத்துடைய யா, அதுக்கப்புறமா அர்பி அ உ. இதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் மம்தூதுடைய அலிஃப், அதாவது கடைசியில் அம்சா வந்து அதுக்கு முன்னாடி அலிஃப் அசாயிதான அலிஃப் வந்தால் அதாவது மம்தூதோடைய அலிஃப்ல அந்த அந்த மம்தூதோடைய அலிஃப் சேர்ந்தாலும் உரைபி அப்படின்னு ஃபர்ஸ்ட் இதுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த அலிஃப் அம்சா போட்டுக்க வேண்டியது. சரியா? உரைபி அப்படின்னு தனியா படிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யணும்? அந்த அலிஃப் அம்சா தனியா போட்டுக்கணும். அடுத்து பாருங்க குர்ஃபுசா. அப்ப இதுலயும் அதேதான் மம்தூதான அலிஃப் வந்துருச்சா, இது அப்படியே தனியா எடுத்துருங்க. எடுத்துட்டு இதுக்கு மட்டும் என்னது குரைஃபிஸ் ஃபுஐஇல் குரைஃபிஸ் அப்படின்னு நான்கு எழுத்துடைய வசனை கொடுத்துட்டு அதுக்கு மறுபடியும் அலி அலிஃப் அம்சாவை சேர்த்துக்கணும். குரைஃபிஸா. சரியா? ஆஹ் அடுத்துக்கு பாருங்க, ஒன்னொன்னு அதிகப்படியான அலிஃப் நூன் சேர்வது. அந்த அலிஃப் நூன் அதிகப்படியான சேர்ந்தாலும் இதேதான் தைதபான். அதுல அலிஃப் நூனை கட் பண்ணிருங்க. தைதப் இருக்கா நாலு எழுத்து. அப்ப இதுக்கு என்ன செய்யணும்? நம்ம தனிச அந்த ருபாயோடைய தஸ்கீரை இது கொடுக்கணும். அப்ப துயைதிப் துஐஇல் துயைதிப் அப்படின்னு அந்த வசனை நான்கு எழுத்துடைய வசனை கொடுத்துட்டு மறுபடியும் அலிஃப் நூனை சேர்த்துக்கணும். துயைதிபான். சரியா? அடுத்து பாருங்க ஜாஃபரான். ஜாஃபரான்ல அதிகப்படியான அலிஃப் நூன். இந்த மாதிரி அலிஃப் நூனை வச்சு முடிஞ்சா ஆஹ் அதை எடுத்துட்டு அந்த நாலு எழுத்து ஜாஃபர் இருக்கா, இதற்கு என்ன செய்யுங்க, ஜுஐஃபிர் ஃபுஐஇல் அந்த வசனை கொடுத்துட்டு மறுபடியும் அலிஃப் நூனை சேர்த்துக்கணும். சரியா? இப்படிதான் என்ன செய்யணும், நம்ம இதற்கு தஸ்கீர் எடுக்க வேண்டும். சரியா? அப்ப இதை நாம் பார்த்து விட்டோம். இதுதான் இன்னைக்கு நாம் படிக்க இருக்கின்ற ஒரு சட்டம். இதை வாருங்கள் நாம் என்ன செய்வோம், தெளிவாக இன்றைய பாடத்தில் கண்டுப்போம். அப்ப இங்கே இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும். என்னது, இந்த அலிஃப் நூன்ல முன்னாடி சொன்ன மாதிரி கூடுதல் விஷயங்களை நம்மளுக்கு கீழே ஹாஷியாவில் கொடுக்கிறார்கள். வாருங்கள், அதை நாம் என்ன செய்வோம், இந்த பாடத்தை முடித்துவிட்டு அந்த கூடுதல் விஷயங்களையும் காண்போம். சரியா? இப்ப வாருங்கள், இப்பொழுது பஹஸை படிப்போமா? அல் பஹசு ஆய்வு. இத அதத்த அஹ்ருஃபல் அஸ்மாஇல் முகப்பரதி, முகப்பரான இஸ்முகளின் ஹர்ஃபுகளை எழுத்துக்களை நீ எண்ணினாயானால், ஃபில் அம்சிலதி சாபிகதி முந்தைய உதாரணங்களிலே உள்ள முகப்பரான பெயர் சொல்களின் எழுத்துக்களை நீ எண்ணினாயானால், ரஐத மின்ஹா அந்த முகப்பரான இஸ்முகளில் இருந்து நீ பார்ப்பாய், மா ஹுவ அலா ஹம்சத்தி அஹ்ருஃபின் ஐந்து எழுத்துக்களின் மீது எது இருக்குமோ அந்த ஒன்றை அந்த இஸ்முகளில் இருந்து நீ பார்ப்பாய். அதே போல் வ மின்ஹா மா ஹுவ அலா சித்தத்தின் ஆறு எழுத்துக்களின் மீது எது இருக்குமோ அந்த ஒன்றை அந்த இஸ்முகளில் இருந்து நீ பார்ப்பாய். சரியா? அப்ப பாருங்க, அந்த ஐந்து ஐந்து, ஆஹ் அதே போல இதுவும் ஐந்து, ஜ மக்ரிபி ஜாஃபரி ஐந்து ஐந்து, இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஹம்சா ஒன்று ரா ரெண்டு பா மூணு ஐன் நாலு ஐந்து ஆறு, குர்ஃபு சாலி அதே போல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, தைதபான்லையும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்ப இதெல்லாம் ஆறு எழுத்து, இதெல்லாம் என்னது ஐந்து எழுத்து. அப்ப அப்படிதானே பார்த்தோம். அதான் சொல்றாங்க, ஐந்து எழுத்து உள்ள ஒன்று ஆறு எழுத்துக்கள் இருக்கக்கூடியதை நீ பார்ப்பாய். வலாக்கின்னக என்றாலும் நீ இதா சொரஃப்தன் நபுர பார்வையை திருப்பினாயானால் அனி ஜவாஇதி அதிகமானவைகளை விட்டும் நீ பார்வையை திருப்பினாயானால் ஃபி ஆஹிரி குல்லி கலிமத்தில் ஒவ்வொரு வார்த்தையின் கடைசியிலே இருக்கக்கூடிய அதிகமானவைகளை விட்டும் அதிகமான அந்த எழுத்துக்களை விட்டும் உன் பார்வையை திருப்பினாயானால் ரஐத அஸ்மா அன் ருபாயியத்தன் தஸ்ததி தஸ்கீரஹா பிமா அல்லம்தஹு மினல் கவாஇதி. சட்டங்களில் இருந்து எதை நீ கற்றாயோ அந்த ஒன்றை கொண்டு நீ அதை தஸ்கீர் எடுப்பதற்கு சக்தி பெறுவாயே. அந்த நான்கு எழுத்தை சார்ந்த இஸ்முகளுக்கு தஸ்கீர் எடுப்பதற்கு நீ சக்தி பெறுவாயே, அத்தகைய நான்கு எழுத்தை சார்ந்த இஸ்முகளாக நீ பார்ப்பாய். கடைசியில வரக்கூடிய சாய்தாக்களை நம்ம விட்டுட்டோம்னா, அதை விட்டு பார்வையை திருப்பிட்டோம்னா, அந்த ஜாயிதா விட்டுட்டு நம்ம பார்த்தோம்னா நாலு எழுத்து தான் இருக்கும். பாருங்க, இந்த தாவை கட் பண்ணிட்டா நாலு, மிஹ்பரத்துல தாவை கட் பண்ணிட்டா நாலு, நான் தைனீஸோட இந்த யாவை கட் பண்ணிட்டா மகரிப் நாலு, ஜாஃபர்ல யாவை கட் பண்ணிட்டா நாலு, அதே போல அர்பியால ஹம்சா அலிஃப் ஹம்சாவை கட் பண்ணிட்டா நாலு, குர்ஃபுசாலையும் அலிஃப் ஹம்சா கட் பண்ணிட்டா நாலு, தைதபான்லையும் அலிஃப் நூனு கட் பண்ணிட்டா நாலு, ஜாஃபரான்லையும் அலிஃப் நூனு கட் பண்ணிட்டா நாலு. அப்ப கட் பண்ணிட்டா ஜாயிதாவை மட்டும் நம்ம பார்வையை திருப்பிட்டோம்னா அங்க நாலு தான் இருக்கும். எப்படிப்பட்ட நான்கு எழுத்தை சார்ந்த இஸ்முகள்? தஸ்ததிஉ நீ சக்தி பெறுவாய், தஸ்கீரஹா அந்த நான்கு எழுத்தை சார்ந்ததை தஸ்கீர் எடுப்பதற்கு சக்தி பெறுவாய். பிமா அல்லம் தஹு மினல் கவாயித் சட்டங்களில் இருந்து நீ எதை கற்றாயோ அந்த ஒன்றின் பிரகாரம். ஆஹ் பிமா அலிம் தஹு, சரியா, பிமா அலிம் தஹு மினல் கவாயிதி சட்டங்களில் இருந்து எதை நீ கற்றாயோ அந்த ஒன்றை கொண்டு அந்த நான்கு எழுத்தை சார்ந்த இஸ்முகளை தஸ்கீர் எடுப்பதற்கு நீ சக்தி பெறுவாயே, நீ சக்தி பெறுவாயே, அத்தகைய நான்கு எழுத்தை சார்ந்த இஸ்முகளாக நீ பார்ப்பாய். அப்ப நான்கு எழுத்து நம்ம தஸ்கீர் ஃபுஐல் வசன்ல நம்ம படிச்சிட்டோம். அதே போல்தான் அதை நம்ம இப்ப தஸ்கீர் எடுப்பதற்கு நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி நான்கு எழுத்தா தான் அந்த ஜாயிதாவை கட் பண்ணிட்டா நம்ம பார்க்கலாம். وَإِذَا تَأَمَّلْتَ هَذِهِ الزَّوَائِدَ الْمُتَطَرِّفَةَ இன்னும் நீ சிந்தித்தாயானால், ஓரத்தில் வரக்கூடிய இந்த அதிகமானவைகளை நீ சிந்தித்தாயானால், அதிகமான இந்த எழுத்துக்களை நீ சிந்தித்தாயானால், ராயித்த நீ பார்ப்பாய், அன்னஹா நிச்சயமாக அந்த அதிகமானவைகள் ஓரத்தில் வரக்கூடிய அந்த அதிகமான எழுத்துக்கள் என்பது ஜாஅத் வரும் வந்தது, பஅத அர்பஅதி அஹ்ருஃபின் நான்கு எழுத்துக்களுக்கு பிறகு வந்தது என்பதை நீ பார்ப்பாய். இந்த அதிகமான விஷயங்களை நாம் பார்த்தோமே என்றால் நான்கு எழுத்துக்கு அப்புறமா தான் இந்த ஜாயிதா ஏற்பட்டிருக்கு. ஆஹ் ரா நாலு எழுத்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தா ஐந்தாவது எழுத்தா ஜாயிதா ஏற்பட்டிருக்கு. மெஹ்பர் நாலு எழுத்துக்கு அப்புறமா தான் இந்த தா ஜாயிதாவா ஏற்பட்டிருக்கு. இந்த யா என்பது மீம் கைன் ராபா நாலு எழுத்துக்கு அப்புறமா தான். அதே போல இதுலயும் நான்கு எழுத்துக்கு அப்புறமா தான் ஜாயிதா ஏற்பட்டிருக்கு. இதுலயும் நான்கு எழுத்து, அதுக்கப்புறமா தான் அலிஃப் ஹம்சா ஏற்பட்டிருக்கு. குர்ஃபுஸ் அது அசல், அலிஃப் ஹம்சா எக்ஸ்ட்ரா. இப்ப எல்லாத்தையும் நாலு எழுத்துக்கு அப்புறமா தான் ஏற்படுதே தவிர அதுக்கு முன்னாடி ஏற்படல. சரியா? அதான் சொல்றாங்க, நான்கு எழுத்துக்கு அப்புறம் ஏற்பட்டதாக நீ பார்ப்பாய். அன்னஹா இன்னும் நீ பார்ப்பாய், நிச்சயமாக அந்த அதிகமானவை ஓரத்தில் வரக்கூடிய அந்த அதிகமானவைகள் என்பது தாஉ தஅனீசி தஅனீசுடைய தாவாக இருக்கிறது என்பதை காண்பாய். அவ் அல்லது அலிஃபுல் மம்தூதத்து இல்லை என்றால் அந்த வார்த்தையின் மத்து செய்ய மம்தூதான அலிஃபா என்பதை நீ காண்பாய். அவு யா உன், அதே போல யா, எந்த யா? யா உன் நஸ்பி, நசபுடைய யா. சரியா? நசபுடைய யா யாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த அதிகமா ஓரத்தில் வரக்கூடிய அதிகமானவைகள் என்பது தானிசுடைய தாவாக இருக்கிறது, அல்லது அந்த இஸ்மின் மம்தூதான் அலிஃபாக இருக்கிறது, அல்லது நசபுடைய யாவாக இருக்கிறது, அல்லது அல் அலிஃபு ஒன்னூனு ஜாயிதத்தானி அதிகப்படியான அலிஃப் நூனாக இருக்கிறது என்பதையும் நீ பார்ப்பாய். இப்ப நான்கு எழுத்துக்கு பிறகு வருகிறது என்பதையும் தானிசுடைய தா, அதே போல மம்துதான் அலிஃப், இதுக்கெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். தானிசுடைய தானா இந்த தா, இந்த இருக்குல்ல இந்த தா. அதே போல மம்து, அதே போல மம்துதான் அலிஃப்னா கடைசியில அம்சா வந்து அதுக்கு முன்னாடி அலிஃப் ஜாயிதான் அலிஃப் வர்றது. அதே போல நசபினா கடைசியில யா சேருவது, நசபுடைய யா சார்ந்ததுன்னு அர்த்தம் வரும். அந்த நாட்டை சார்ந்தவன் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். சரியா? அதுதான் நசபுடைய. அதே போல அலிஃப் நூன் ஜாயிதானா இந்த இருக்குல்ல அலிஃப் நூன் ஜாயித். சரியா? அதான் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப அவின் அலிஃபு நூ அல் அவில் அலிஃபு நூனு ஜாயிதத்தானி அதிகப்படியான அலிஃப் நூனாக இருக்கிறது என்பதை நீ என்ன செய்வாய், பார்ப்பாய். அவ்வளவுதான் இன்னைக்கு சட்டம். சரியா? காயிதா படிப்போம். அல் காயிதத்து சட்டம் இருநூத்தி ஒன்பதாவது சட்டத்தை நாம் காண இருக்கின்றோம். என்ன சொல்றாங்க? யுசகரு தஸ்கீர ருபாஇ, நான்கெழுத்தை சார்ந்த வார்த்தையின் தஸ்கீராக ஒரு தஸ்கீர் எடுக்கப்படும். குல்லு இஸ்மின், ஒவ்வொரு பெயர் சொல்லும் நான்கெழுத்தை சார்ந்த வார்த்தையின் தஸ்கீராக தஸ்கீர் எடுக்கப்படும். ஒவ்வொரு பெயர் சொல் எப்படிப்பட்ட பெயர் சொல்? லஹிகத்துஹு பஅத அர்பஅத்தி அஹ்ருஃபின், நான்கு எழுத்துக்கு பிறகு அந்த ஒவ்வொரு பெயர் சொல்லையும் சேர்ந்ததே தாஉ தஅனீசி, பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த தாவோ, அவு அல்லது அலிஃபுஹுல் மம்தூதத்து, அல்லது அந்த இஸ்மின் மம்தூதான அலிஃபோ, அவு யா உன் நசபி. ஆஹ் அப்ப அலிஃபுன் அலிஃபுஹுல் மம்தூதத்துனா தஅனீஸுடைய மம்தூதோடைய மம்தூதான அலிஃப். சரியா? இப்ப தஅனீஸை பார்த்து படிக்க வேண்டும். அவு அல்லது அலிஃபுஹுல் மம்தூதத்து தஅனீஸுடைய மம்தூதான அலிஃப், அவு அல்லது யா உன் நசபி அல்லது நஸ்புடைய நசபுடைய யா, அதாவது நசபு நஸ்புடையான என்னது சார்ந்தது என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த யா, அவு அல்லது அலி அல் அலிஃபு ஒன் நூனு ஜாயிதத்தானி அதிகப்படியான அலிஃப் நூன். அப்ப தஅனீஸுடைய தா நான்கு எழுத்துக்கு பிறகு பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த தாவோ அல்லது பெண்பாலை குறிக்கக்கூடிய மம்தூதான அலிஃபோ அல்லது நசபு சார்ந்தது என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய யாவோ அல்லது அதிகப்படியான அலிஃப் நூனோ அந்த எந்த இஸ்மிலே சேருமோ அத்தகைய ஒவ்வொரு இஸ்மும் ஒவ்வொரு பெயர் சொல்லும் நான்கெழுத்தை சார்ந்த வார்த்தையின் தஸ்கீராக தஸ்கீராக்கப்படும்.
சரியா? அப்ப என்ன தஸ்கீர்? ஃபுஐஇல் தானே தஸ்கீர் ரூபாய்க்கு அந்த தஸ்கீர் ஆக்கப்படும் இதுவும். சரியா? இப்ப என்ன நம்ம அதிகப்படியான வார்த்தை நம்ம சொல்றோம்ல, இப்ப தைதபான் அலிஃப் நூன் அதிகமா வந்திருக்கு. இதுல என்ன ஷரத்துனா, இந்த தைதபான் அலிஃப் நூன் அதிகமாக சேரும் பொழுது இதனுடைய முஅன்னஸுக்கு அந்த தனிசுடைய தா சேரக்கூடாது. அப்படி தனிசுடைய தா சேர்ந்தால் அதற்கு என்ன செய்யப்படாது? இந்த சட்டம் பொருந்தாது. சரியா? அப்ப தனிசுல என்ன செய்யக்கூடாது? ஆஹ் மன்னஸாக வரும் பொழுது அது தனிசுடைய தா என்ன செய்யக்கூடாது? சேரக்கூடாது என்பதை தான் நாம் கூற வேண்டும் என்று நாடினோம். அப்ப அப்ப சேரவில்லை என்றால் இது வரும். அப்படி தனிசுடைய தா இதுக்கு மன்னஸ் வரும் பொழுது தனிசுடைய தா சேர்ந்தால் இந்த வசனில் எடுக்கக்கூடாது. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடத்தை முழுமையாக கண்டோம். வாருங்கள், அடுத்தடுத்து பாடங்களை தொடர்ந்து காண்போம்.
வாருங்கள், இன்னும் தஸ்கீரின் பற்றி பல விஷயங்களை காண்போம். இன்னும் முடியவில்லை, தஸ்கீரை பற்றி தான் அடுத்தும் பேசுகிறார்கள். இன்னும் தஸ்கீரை பற்றி இந்த முதல் பகுதியை முடித்துவிட்டு இரண்டாவது பகுதியிலும் அதை பற்றி தான் இமாம் அவர்கள் பேசுகிறார்கள். வாருங்கள், அதை தொடர்ந்து காண்போம். இது கடந்த இரண்டு பகுதியை போல கிடையாது. இந்த பாகம் நம்மளுக்கு வேறு மாதிரி கொடுத்துள்ளார்கள். கடந்த பாடம் முதல் பகுதி இரண்டாம் பகுதியில் நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு தனி பாடத்திற்கும் பயிற்சிகள் தருவார்கள், அப்படிதானே பார்த்தோம். ஆனா இந்த மூன்றாம் பகுதியில என்ன செய்யல, அப்படி தரல. அதனாலதான் தொடர்ந்து நம்ம என்ன செய்யறோம், பாடமாவே பார்த்துட்டு இருக்கோம், பயிற்சி வரல, அப்படிதானே. இங்க என்ன செய்யறாங்கன்னா மூணாவது பகுதியில சேர்த்து, ஏன்னா பெரிய நம்ம என்ன செஞ்சிட்டோம் முன்னாடி எல்லாம் முடிச்சுட்டு இது பெரிய கடைசி பாகம் அல்லவா, அதனால் நாம் தேர்ச்சி பெற்றிருப்போம் என்பதால் பாடங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு பொது தலைப்பின் கீழ் ஒரு நாலைந்து பாடங்களை முடித்து விட்டு அதற்கு சேர்த்து மொத்த பயிற்சிகளை என்ன செய்யறாங்க, கடைசியா தராங்க. சரியா? இப்ப கடைசியில் ஒரு நிறைய பயிற்சிகள் நம்மளுக்கு மொத்தமா தர தர இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, கடந்த முதல் பகுதி இரண்டாவது பகுதியில நம்மளுக்கு கேள்வி பதில்கள் தரல. ஆனா இந்த மூன்றாவது பகுதியில் முடிக்க போகிறோம் என்பதனால் கேள்வி பதில்கள் என்று ஒரு தனி தலைப்பில் கொடுத்துள்ளார்கள். ஆகவே கேள்வி பதில்கள் என்ன ஒரு தனி தலைப்பு, ஒரு தனியாக மற்ற இரண்டு பகுதியில் நாம் பார்க்காத ஒரு புது பாகம் இதுல என்ன செய்ய போகின்றோம், இந்த மூன்றாம் பாகத்திலே பார்க்க போகின்றோம். அதே போல அங்க நிறைய உதாரணங்களுக்கு உதாரணங்கள் அம்சிலா என்று குறைவாக தருவார்கள் அல்லவா, அங்கே எடுத்துக்காட்டுகள் என்ன தனியாக ஒரு பாகம் இதற்கு தர இருக்கிறார்கள். இவ்வாறு புதிய புதிதாக ஒரு முறையில் நாம் இந்த மூன்றாம் பாகத்தை அணுக இருக்கின்றோம். வாருங்கள், அதோட கேள்வி பதில்களை பார்ப்போம், நமூதஜ் எடுத்துக்காட்டுகளை காண்போம், அதே போல கடைசியாக தம்ரீனாத்துகள் பயிற்சிகளை காண்போம், பாடங்களையும் தொடர்ந்து காண்போம். வாருங்கள், இவை அனைவரும் படித்து அதை மறக்காமல் இருக்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதற்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.